ஒரு மனிதன் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது இய்யாக்கையில சப்த விட்டு இய்யாக நஅபுது என்று ஒருவர் ஓதிவிட்டால் அதனுடைய முழு கருத்தும் மாறிவிடும். இய்யாக நஅபுது என்றால் இறைவா உன்னைத்தான் நான் வணங்குகிறேன். சுப்ஹானல்லாஹ். இய்யாக நஅபுது என்றால் சூரிய வெளிச்சத்தை நான் வணங்குகிறேன். நாம் இந்த எழுத்தை மஹ்ரஜ்களை சீராக நிறைவேற்றாவிட்டால் நிச்சயமாக சூரத்துல் ஃபாத்திஹா சிறப்பாக அழகாக நிறைவேறாது. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு தும்மல் போய்விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதை இஸ்லாம் சுன்னத்தாக்குகிறது, எந்த இரண்டாவது கருத்தும் கிடையாது. ஆனால் கண்ணியமார்களே, அல்ஹம்துலில்லாஹ் என்பது இந்த தருணத்தில் தொழுகையோடு தொடர்பு இல்லாத ஒரு திக்ராக இருக்கிறதுனால நான் வைரில் மக்தூபி அலைஹிம்ல இருக்கிறேன், நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று தும்மினதற்கு நான் திக்ரை இந்த அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டால் நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஸ்டார்ட் பண்ணணும். அதே போல் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய தருணத்தில் மார்க்க அறிஞர்கள் ஃபுகஹாக்கள் இரண்டு பகுதிகளை நம்மவர்களுக்கு அழகான முறையில் வாய்ப்படுத்தி ஹதீஸுடைய பார்வையை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த இரண்டு பகுதிகளை தொழக்கூடிய மனிதன் அவன் சரிவர கடைபிடித்து நிறைவேற்றினால்தான் அந்த சூரத்துல் ஃபாத்திஹா சரியாக மாறும். கண்ணியமார்களே, அதில் முதலாவது பகுதி வாஜிபாத்து சூரத்தில் ஃபாத்திஹா அஷ்ரா, பத்து விதமான சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் கவனிக்கப்பட வேண்டிய கடமைகள். இரண்டாவது, நான்கு விதமான சூரா ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் கவனிக்கப்பட வேண்டிய சுன்னத்தான காரியங்கள். இந்த இந்த ரெண்டு பகுதிகளையும் ஒரு மனிதன் தன்னுடைய தொழுகையில் கரிசனை செலுத்தும் பொழுதுதான் சூரா ஃபாத்திஹா என்பது சிறப்பாக அழகாக நிறைவேற்றப்படும். கண்ணியமார்களே, இதில் முதலாவது பகுதியை நான் பேசலாம் என கருதுகிறேன். ஒரு மனிதன் தன்னுடைய தொழுகைக்குள்ளால் நுழைந்து சூரா ஃபாத்திஹாவை ஆரம்பிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பத்து விதமான வாஜிபுகளை ஃபுகஹாக்கள், மார்க்க அறிஞர்கள் ஹதீஸுடைய பார்வையில் நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். கண்ணியமார்களே, அதில் முதலாவது பகுதி சூரத்துல் ஃபாத்திஹாவுல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமோட சேர்த்து மொத்தமாக ஏழு வசனங்கள் இருக்கிறது. கண்ணியமார்களே, சூரா ஃபாத்திஹாவினுடைய ஒரு வசனமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கருதப்படுகிறது. எனவே மொத்தமாக ஏழு வசனங்கள் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தாரகுத்னில் பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத், இதா கரஅத்தும் பில் ஃபாத்திஹா, உங்களில் ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத ஆரம்பித்து விட்டால் அதற்கு முன்பதாக ஃபக்ரஉ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை ஓதிக்கொள்ளுங்கள். வ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இஹ்தா ஆயாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒரு வசனமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கருதப்படுகிறது. எனவே பிஸ்மில்லாஹில இருந்து வலவாலின் வரைக்கும் மொத்தமாக ஏழு வசனங்கள் இருக்குது. இந்த ஏழு வசனங்கள்லையும் எந்த ஒரு குறைபாடும் வராமல், எந்த ஒரு வசனமும் ஆயத்தும் மிஸ் ஆகாமல் ஒரு மனிதன் தொழக்கூடியவன் தன்னுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத ஆரம்பிக்க வேண்டும். கனிமார்களே, இது முதல் பகுதி. இரண்டாவதாக அவன் தன்னுடைய தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பித்து ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்லாம் யாருக்கு உடல் ரீதியான பலவீனத்தை கொடுத்திருக்கிறதோ, அவர்களை அனுமதி அளித்திருக்கிறதோ, அவர்களை தவிர சூரத்துல் ஃபாத்திஹா என்பது நின்ற நிலைமையில் ஓதப்பட வேண்டும். அவருடைய கால் உடைந்திருக்கிறது, அவருடைய இடுப்பு வருத்தத்தில் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், பலவீனமானவராக இருக்கிறார், அவருக்கு நின்று கொள்ள முடியாது. அவ்வாறானவர்களை தவிர சூரத்துல் ஃபாத்திஹா என்பது நின்ற நிலைமையில் ஓதுவதை இஸ்லாம் வாஜிபாக்க இருக்குது. மொத்த பத்தொன்பது வாஜிபுகள்லையும் நின்று தொழுகிறது என்பது வாஜிபான காரியம். எந்த மனிதனுக்கு ஷரீஅத் அதற்குரிய அனுமதியை கொடுத்திருக்கிறதோ அவனை தவிர்ந்த அனைத்து மனிதர்களும் தொழுகையில் நிற்க வேண்டும். ஆனா இந்த காலம் நிறைய பேர் காரணம் இல்லாமல் தொழுகையில் அமர ஆரம்பிக்கிறார்கள். அதிகமானவர்கள் கதிரையில் அமர்ந்து தொழுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இது ஒரு மிக முக்கியமான பகுதி, தனியாக பேசப்படணும், நான் பேசியும் இருக்கிறேன். இரண்டாவது பகுதி நாம் புரிந்து கொள்ளணும், சூரத்துல் ஃபாத்திஹாவை நின்ற நிலைமையில் ஓதப்படணும். மூன்றாவது சூரா ஃபாத்திஹாவை ஓதிக்கூடிய சந்தர்ப்பத்தில் கவனிக்கப்பட வேண்டிய வாஜிபான பகுதி இஸ்மாஉ நஃப்ஸிஹி. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய தருணத்தில் நான் ஓதக்கூடிய அந்த சூரா ஃபாத்திஹாவுடைய வார்த்தைகள் என்னுடைய காதுக்கு கேட்கணும். கண்ணியமானவர்களே, இது மிக முக்கியமான வாஜிப். என்னுடைய நாவுகள் அசையணும், என்னுடைய கல்வார நான் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தேவையில்லை. அத்தஹியாத்தும் இருக்குது, அத்தஹியாத்தும் நாவை அசைத்து ஓத வேண்டும். நான் ஓதக்கூடிய சூரா ஃபாத்திஹா என்னுடைய காதுக்கு கேட்கணும், பக்கத்தில் உள்ளவருக்கு கேட்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. சிலவங்க சொல்லுவாங்க, அடுத்தவர்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். சிலர்கள் திக்ர்கள் தஸ்பீர்கள் தொழுகையில் ஓதுவார்கள், அடுத்தவர்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். கண்ணியமானவர்களே, நான் அது திக்ர்களாக இருக்கலாம், சூரா ஃபாத்திஹாவா இருக்கலாம், தஸ்பீர்களாக இருக்கலாம், அத்தஹியாத்தாக இருக்கலாம், ஓதக்கூடிய விடயம் என்னுடைய காதுக்கு கேட்கணும். இது வாஜிபாக முன்வைத்திருக்கிறார்கள் மார்க்க அறிஞர்கள். நான் என்னுடைய கல்பால ஓத ஆரம்பிக்கிறேன்டா அதுல எந்த அர்த்தமும் கிடையாது. என்னுடைய நாவை பயன்படுத்தி சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் நிறைவு செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, முதல் வாஜிப் அவன் முழுமையாக ஏழு வசனங்களை ஓதணும். இரண்டாவது வாஜிப் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவன் நின்ற நிலைமையில் ஓதணும். இஸ்லாம் அனுமதி அளித்தவர்களை தவிர, ஷரியத் யாருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறதோ அவர்களை தவிர, மூன்றாவது சூரா ஃபாத்திஹா ஓதும் பொழுது அவனுடைய காதுக்கு கேட்கணும். நான்காவது வாஜிப் கண்ணியமானவர்களே, சூரா ஃபாத்திஹா என்பது முழுமையாக படைத்தவன் அல்லாஹ்வுடைய புகழோடு தொடர்பான ஆயத்துகளாக இருக்கிறது. நாம் இந்த ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் முழுமையாக ரப்பினுடைய அல்லாஹ்வுடைய சிந்தனை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, உன்னிடத்திலே உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்று கூறக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய சிந்தனை வர வேண்டும். ரசூலுல்லாஹுடைய காலத்துல முனாஃபிக்கூன்கள் தொழுகையை ஆரம்பிப்பார்கள். அவர்களுடைய சிந்தனை ஷிர்கோடு தொடர்பாக இருக்கும். அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்காது, வேறு ரப்புகளுடைய சிந்தனைகள் இருக்காது. நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில், அல்லாஹ்வை புகழக்கூடிய சந்தர்ப்பத்தில் முழுமையாக கண்ணியமானவர்களே, படைத்தவன் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு அல்லாஹ்வுடைய உணர்வோடு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத ஆரம்பிக்க வேண்டும். ஐந்தாவது கடமை கௌனுஹா பில் அரபியா. சூரா ஃபாத்திஹா என்பது எவ்வாறு அரபு மொழியில அல்லாஹ் தஆலா இறக்கினானோ அதே போல் தான் சூரா ஃபாத்திஹாவும் ஒரு மனிதனுடைய தொழுகையில் அரபு பாஷை ஓதப்பட வேண்டும். எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய டிரான்ஸ்லேஷன் தெரியும், எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ஆங்கிலத்தில் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து வைத்திருக்கிறேன், சிங்களத்தில் புரிந்து வைத்திருக்கிறேன், நான் தமிழில் புரிந்து வைத்திருக்கிறேன், எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியாது என்று ஒருத்தர் கூறினாலும் கண்ணியமார்களே, மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள், உனக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியலாட்டி ஏனைய குர்ஆன் வசனங்கள்ல ஏழு வசனங்கள் தெரிஞ்சிருந்தீங்க தெரிஞ்சிருந்தா அந்த ஏழு வசனங்கள் உனக்கு பயன்படுத்தலாம். அதுவும் தெரியாவிட்டால் ஏழு விதமான திக்ர்களை பயன்படுத்தலாம். அதுவும் தெரியாவிட்டால் அட்லீஸ்ட் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு எவ்வளவு நேரம் போகுமோ அந்த அளவுக்கு உனக்கு தாமதித்து ருக்கு செல்லலாம். ஆனால் ஒரு காலமும் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய டிரான்ஸ்லேஷனை, அதனுடைய தர்ஜமாவை, அதனுடைய கருத்தை நம்மவர்களுக்கு தொழுகையில் பயன்படுத்த முடியாது. கண்ணியமானவர்களே, இது பத்து விதமான வாஜிபுகளில் ஆரம்ப அஞ்சு வாஜிபுகளை நாம் கல்வி பதிவு வைத்துக் கொள்வோம். ஆறாவது கண்ணியமானவர்களே, சூரா ஃபாத்திஹாவில் மொத்தமாக பதினாலு ஷத்துகள் இருக்கிறது. பதினாலு ஷத்துகள் பிஸ்மில்லாஹ்ல இருந்து கடைசி வடபாதி வரைக்கும் பதினாலு ஷத்துகள் என்றால் பிஸ்மில்லாஹ்ல அல்லாஹ் என்று வரும் பொழுது அங்க ஒரு ஷத்து இருக்குது. அர் ரஹ்மான்ல அர் ரஹ்மான்ல ராக்கு மேல ஒரு ஷத்து இருக்குது. அர் ரஹீம்ல ராக்கு மேல ஒரு ஷத்து இருக்குது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் என்ற வார்த்தையில் ஷத்து வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த ஷத்து ரெண்டு எழுத்துக்களாக பார்க்கப்படும். அர் ரஹ்மானில் ஷத்து வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இரண்டு எழுத்துக்களாக பயன்படுத்தப்படும். சூரா ஃபாத்திஹாவுல மொத்தமாக பதினாலு ஷத்துகள் இருக்குது. ஒரு மனிதன் அந்த பதினாலு ஷத்துல ஒரு ஷத்தை மிஸ் ஆக்கினாலும் அவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹா கூடாது. கண்ணியமானவர்களே, இதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ற வார்த்தையில் அல்லாஹ் என்று சொல்லிட்டாரு, அர் ரஹ்மான் என்ற வார்த்தையில் அர் ரஹ்மான் என்று சொல்லிட்டாரு, அர் ரஹீம் என்ற வார்த்தையில் அர் ரஹீம் என்று கூறிவிட்டால், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்ற வார்த்தையில் இய்யாக என்று கூறினார் என்றால் அவர் ஒரு எழுத்தை தவறிவிட்டு விட்டார். அந்த எழுத்தை அவர் மிஸ் பண்ணினா அவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹா கூடாது. சூரத்துல் ஃபாத்திஹா அவருக்கு கூடாவிட்டால் முழு தொழுகையும் அவருக்கு கிடையாது. கண்ணியமானவர்களே, ஆறாவது கடமை சூரா ஃபாத்திஹா ஓதும் பொழுது இந்த பதினாலு ஷத்துக்களையும் சரியாக சீராக உச்சரித்து சூரா ஃபாத்திஹா ஓதப்பட வேண்டும். ஏழாவது கடமை கண்ணியமானவர்களே, மொத்தமாக சூரத்துல் ஃபாத்திஹாவில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கிறது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். அதுல மாலிகி யௌமித்தீன் என்றதுக்கு ரெண்டு விதமான கராத்துகள் இருக்குது. சில காரிமார்கள் மலிகி யௌமித்தீன் என்பதாக ஓதுவார்கள், சில காரிமார்கள் மாலிகி யௌமித்தீன் என்பதாக ஓதுவார்கள். ரெண்டு விதமான கராத்துகள் இருக்குது. நாங்க மாலிகி யௌமித்தீன் என்பதாக ஓதுகிறோம். அது தொடர்பான கராத்தை படித்தவர்களுக்கு மாலிகி யௌமித்தீனுக்கு பதிலாக மலிகி யௌமித்தீன் என்பதாக ஓதலாம். அந்த அலிஃபை விட்டு பார்த்தால் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஒரு எழுத்துக்கள் இருக்குது. அந்த அலிஃபை சேர்த்தால் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. ஷத்துகளை சேர்த்தால் மொத்தமாக சூரத்துல் ஃபாத்திஹாவில் நூற்றி ஐம்பத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. கண்ணியமானவர்களே, இந்த விடயத்துல தெளிவாக மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள். இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு எழுத்துக்கள்லையும் ஒரு எழுத்தை கூட சூரத்துல் ஃபாத்திஹாவுல தொழக்கூடிய மனிதன் தவறவிட்டால் அவனுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா கூடாது. சூரத்துல் ஃபாத்திஹா அவருக்கு கூடாது என்றால் அவருடைய தொழுகையில் எந்த விதமான பிரயோஜனம் அவருக்கு கிடையாது. கண்ணியமானவர்களே, இந்த ஆறாவது கடமையும் ஏழாவது கடமையும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கடமையாக பார்க்கப்படுகிறது. கண்ணியமானவர்களே, நான் உண்மையிலேயே பல இடங்கள்ல பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் நம்மில் இருக்கிறோம், யாரும் தவறுதலாக புரிந்துவிடக் கூடாது. ஐம்பது அறுபது எழுபது வயது கடந்தவர்கள் கூட அதிகமானவர்களுக்கு பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீமை கூட அழகாக சீராக கூற முடியாதவர்கள் இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், பல வருடங்களுக்கு முன்னால உலமாக்களுக்கான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்வில் மிஸ்ர் ஈஜிப்ட் நாட்டிலிருந்து சில காரிமார்கள் வந்திருந்தார்கள். அதுல கலந்து கொண்டவர்கள் ஏழு வருடம் ஓதிய உலமாக்களும் ஹாபிஸ்மார்களும். கண்ணியமார்களே, மூன்று நாட்கள் தொடர் வகுப்பு. அதில் கலந்து கொண்ட காரிமார்கள் மூன்று நாட்களும் கலந்து கொண்ட உலமாக்களுடைய ஹாபிஸ்மார்களுடைய பிஸ்மில்லாவிலிருந்து சூரத்துல் ஃபாத்திஹா வரைக்கும் திருத்தினார்கள் திருத்தினார்கள். மூன்று நாட்கள் உலமாக்களுடைய பிஸ்மில்லாவும் சூரத்துல் ஃபாத்திஹா மாத்திரம்தான் திருத்தப்பட்டது. கண்ணியமானவர்களே, அப்படி என்றால் எங்கட சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிச்சுவேஷன் எப்படி? தனியாக ஒரு ஆலிமிடம் போய் என்னுடைய சூரா ஃபாத்திஹா சரியாக இருக்குதான்னு நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா, அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக நான் கூறுவேன், நாம் ஓதக்கூடிய சூரா ஃபாத்திஹாவில் எவ்வளவோ எத்தனையோ தவறுகள் காணப்படுகிறது. இந்த விடயத்தில் நாம் அவதானம் செலுத்த வேண்டும். அது எட்டாவது கடமையாக கண்ணியமார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஆரம்பித்து விட்டால் அதில் எந்த காரணமும் இல்லாமல் நாம் அதில் இடைவெளி விடக்கூடாது. இதற்கு அரபியில் முவாலாத் என்பதாக அழைக்கப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பிச்சிட்டோம் என்றால், சூரத்துல் ஃபாத்திஹாக்குள்ளால் நுழைஞ்சிட்டோம் என்றால், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த இடத்துல நாங்கள் நிப்பாட்டுவோம். அதற்கு சக்தத்து தனப்புஸ் என்பதாக அழைக்கப்படும். அடுத்ததாக அர் ரஹ்மான் ரஹீம், அந்த இடத்துல நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி நான் மூச்சு வாங்கக்கூடிய அளவு பிரமாணம் மாத்திரம் தான் அந்த இடத்துல இடத்துல எனக்கு மௌனமாக இருக்க முடியும். அடுத்ததாக மாலிகி யௌமித்தீனுக்கு போயிடுவார். அடுத்ததாக இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈனுக்கு போயிடுவார். கண்ணியமானவர்களே, காரணம் இல்லாமல் நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் தாமதிக்க முடியாது. தொடராக கண்டினியூஸாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி நிறைவு செய்து விட வேண்டும். ஒரு மனிதர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய தருணத்தில் அவரு கைரில் மக்தூபி அலைஹிமுக்கு போயிட்டாரு. இமாம் சூரா ஓதிக்கொண்டிருக்கிறாரு. வெள்ளிக்கிழமை திருமணம் வச்சுக்கோங்க, சுஜூது திலாவத் வந்துட்டு இமாம் சூராவை ஓதிச்சு டிரெக்டாக சுஜூது திலாவத்தை ஓதுவதற்காக வேண்டி செய்வதற்காக வேண்டி சுஜூதுக்கு போயிட்டாரு. இவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை இன்னும் நிறைவு செய்யல. கண்ணியமார்களே, சுஜூது திலாவத்திலிருந்து எழும்பி வந்ததுக்கு பின்னால விட்ட இடத்திலிருந்து எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை எனக்கு நிறைவு செய்யணும். ஏனென்றா இது தொழுகையோடு தொடர்பான பகுதி. இமாம் சூரா ஓதிக்கொண்டிருக்கிறார். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். சூரா கடைசியில் ஓதி முடித்தவுடன் பலா வான அலா தாலிக ஷாஹிதீன் என்பது கூறுவது சுன்னத். நான் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அரவாசி பகுதியில் இருக்கிறேன். இமாம் சூரத்து தீன் ஓதி முடிச்சிருக்கிறாரே, கடைசி வசனத்தை முடிச்சாரண்டா நான் மஅமூமாக இருக்கக்கூடியவன் பலா வான அலா தாலிக ஷாஹிதீன் என்பதாக கூறுவது சுன்னத். சூரத்துல் ஃபாத்திஹாக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது. ஆனால் கண்ணியமானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹா நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு தும்மல் போய்விட்டது. தும்மினால் ஒரு மனிதர் தொழுகைக்கு வெளியே இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்றது சுன்னத். தொழுகைக்கு உள்ளால நான் தும்மினாலும் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்றத எங்களுக்கு இஸ்லாம் சுன்னத்தாக ஆக்கியிருக்குது. தொழுகைக்கு வெளியே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தொழுகைக்கு உள்ள இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு தும்மல் போய்விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதை இஸ்லாம் சுன்னத்தாக இருக்குது, எந்த இரண்டாவது கருத்தும் கிடையாது. ஆனால் கண்ணியமார்களே, அல்ஹம்துலில்லாஹ் என்பது இந்த தருணத்தில் தொழுகையோடு தொடர்பு இல்லாத ஒரு திக்ராக இருக்கிறதுனால நான் வைரில் மக்தூபி அலைஹிம்ல இருக்கிறேன், நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று தும்மினதுக்கு நான் திக்ரை இந்த அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டால் நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபயுஈதுல் ஃபாத்திஹத. நான் தும்மினேன், நான் அல்லாஹ்வை தஹ்மீது பண்ணல, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லல, எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறிவிட்டால் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஸ்டார்ட் பண்ணணும். காரணம் என்னென்றா, நான் தொழுகையோடு தொடர்பு இல்லாத ஒரு விடயத்தை சூரத்துல் ஃபாத்திஹாவுக்குள்ளால் நுழைந்து விட்டேன். கண்ணியமார்களே, எனவே சூரா ஃபாத்திஹாவை நாம் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் டிரெக்டாக கண்டினியூஸாக எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நிறுத்த வேண்டிய இடத்தில் நிறுத்திவிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை நிறைவு செய்துவிட வேண்டும். ஒன்பதாவது வாஜிப் கண்ணியமார்களே, சூரா ஃபாத்திஹா ஓதும் பொழுது அதில் சில எழுத்துக்கள் நாம் அதிகமானவர்கள் தவறு விடுகிறோம். அதிகமானவர்களுக்கு வாதுக்கும் வாவுக்கும் வித்தியாசம் தெரியாது, அதிகமானவர்களுக்கு சாதுக்கும் சீனுக்கும் வித்தியாசம் தெரியாது. கண்ணியமார்களே, எந்த அளவுக்கு ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துகிறார் என்றால், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இல்ல, ஒரு மனிதர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது இய்யாக்கையில சப்த விட்டு இய்யாக்க நஅபுது என்று ஒருவர் ஓதிவிட்டால் அதனுடைய முழு கருத்தும் மாறிவிடும். இய்யாக்க நஅபுது என்றால் இறைவா உன்னைத்தான் நான் வணங்குகிறேன். சுப்ஹானல்லாஹ். இய்யாக்க நஅபுது என்றால் சூரிய வெளிச்சத்தை நான் வணங்குகிறேன். கண்ணியமானவர்களே, ஒரு சப்தம் மிஸ் ஆகிட்டா கருத்து முழுவதுமாக மாற்றம் அடைந்து விடுகிறது. இதனால தான் நாம் குறிப்பாக சூரா ஃபாத்திஹாவுடைய மஹ்ரஜ்களை படிக்க வேண்டும். அரபுடைய அரபு வார்த்தைகளுடைய அந்த உச்சரிப்புகளை படிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, உண்மையிலேயே இது தெரியாவிட்டால் எழுத்து உச்சரிப்புகள் மதரசாக்களில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பொதுமக்கள் இது தொடர்பான விடயங்களை அறிவை எடுக்க வேண்டும் என்றால் உலமாக்களிடம் நாட வேண்டும். கண்ணியமானவர்களே, நாம் இந்த எழுத்தை மஹ்ரஜ்களை சீராக நிறைவேற்றாவிட்டால் நிச்சயமாக சூரத்துல் ஃபாத்திஹா சிறப்பாக அழகாக நிறைவேறாது. கடைசியாக பத்தாவது வாஜிப் கண்ணியமானவர்களே, எந்த ஓர்டர்ல அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவை எங்களுக்கு ரிவீல் பண்ணிருக்கிறானோ அந்த ஓர்டர்ல சூரா ஃபாத்திஹா ஓதப்பட வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபர்ஸ்ட் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். எந்த ஓர்டர்ல இறக்கப்பட்டிருக்கிறதோ வசனங்கள் முன்பின் ஆகாமல் முழுமையாக கடைசி வசனம் வரைக்கும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்பட வேண்டும். இந்த பத்து விதமான வாஜிபுகளை ஒரு மனிதன் கவனித்து தன்னுடைய ஃபாத்திஹா சூராவை ஓதி நிறைவு செய்தால் தான் கண்ணியமார்களே நிச்சயமாக அவருடைய தொழுகை சரியான சிஹத்தான ஆரோக்கியமான தொழுகையாக மாறிவிடுகிறது. இல்லாவிட்டால் அவருடைய தொழுகை பாத்திலான சிஹத் இல்லாத தொழுகையாக பார்க்கப்படும். கண்ணியமார்களே, அடுத்த ஒரு பகுதி இருக்குது. சூரா ஃபாத்திஹா ஓதும் பொழுது கவனிக்கப்பட வேண்டிய நான்கு சுங்காக்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல எங்களை கவனிக்கலும். இந்த பத்து விடயங்களை நாங்க மனனம் செய்யாவிட்டாலும் இது எங்களோட பிராக்டிக்கல்ல நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் கண்ணியமார்களே. எனவே அல்லாஹ் தஆலா இந்த விடயங்கள் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஏதாவது கேள்விகள் இருந்தால் இது தொடர்பான இன்ஷா அல்லாஹ் கேட்கலாம்.